ஹே ஆல், நம்மள எத்தனை பேர் செல்ஃப் டிசிப்ளின் பற்றி பெருசாக யோசிச்சிருப்போம்? அப்படியே யோசிச்சாலும் எல்லாருடைய மைண்ட்லேயும் செட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறது, வாக்கிங் போகிறது, மெடிடேஷன் பண்ணுறது, பெருசாக டயட் ஃபாலோ பண்ணுறது, 1 ஹவருக்கு எக்ஸசைஸும் மெடிடேஷனும் பண்ணுறது. இப்படி தான் எல்லாருமே செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பயங்கரமாக யோசிப்போம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப எளிமையானது தான் இந்த செல்ஃப் டிசிப்ளின்ல நாம பார்க்க போற சின்ன சின்ன மைக்ரோ ஹேபிட்ஸ். இந்த மூளைக்காரன் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த செய்யும் போது அந்த விஷயத்துக்கு அடாப்ட் ஆயிடுவான். அதுவும் 60 செகண்ட்ஸ்குள்ள நாம செய்ய போற சின்ன சின்ன பழக்கங்கள் இருக்கு இல்லையா, அது உங்க வாழ்க்கையோட அடிப்படையான விஷயத்தையே மாத்தி மன உறுதியையும் சுய ஒழுக்கத்தையும் கொண்டு வரும். இதெல்லாம் செய்யறதுக்கு குறைஞ்ச நேரம் தான் ஆகும். ஆனா நீண்ட காலத்துக்கு உடைக்க முடியாத கட்டுப்பாட்டை உருவாக்கும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது life for Tamil top 10 timeless micro habits என்னென்னு பார்க்க இன்னைய வீடியோக்குள்ள போயிடலாமா? நம்மள எத்தனை பேர் தூங்கி எந்திரிச்சதும் நம்ம படுக்கைய சரி செய்யறோம்? யோசிங்க யோசிங்க, நீங்க கண்டிப்பா அதை பண்ண மாட்டீங்க தானே? இதோ உங்களுக்காக தான் இந்த விஷயத்தை இப்ப நான் சொல்றேன். தூங்கி எந்திரிச்சதும் நம்ம படுத்திருந்த இடத்த சரி பண்ணி நம்ம பெட்ஷீட்ஸை மடிச்சு வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? என்ன ஒரு நிமிஷம் ஆகுமா? அதுவே அதிகம் தானே. ஆனாலும் நம்மள நிறைய பேர் அதை பண்றதே இல்லை. இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தூங்கி எந்திரிச்சதும் உங்க பெட்டை சரி செஞ்சு உங்க பெட்ஷீட்டை நீங்க தான் மடிச்சு வைக்கணும். இது பண்றதுக்கான நேரம் என்னவோ குறைவானது தான், ஆனா அது உங்க மூளைக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்த அனுப்பும். நான் என்னோட நாளை ஒரு புதிய நோக்கத்தோட தொடங்குறேன்னு. இது ஒரு சின்ன சிக்னல் தான், ஆனா அந்த நாளை ஸ்டார்ட் அப் பண்றதுக்கான பெரிய எனர்ஜியை கொடுக்கும். அந்த சிக்னல் என்ன தெரியுமா? சின்ன வேலையை கூட நான் ரொம்ப பெர்ஃபெக்டா அந்த டயத்துக்கு செஞ்சு முடிப்பேங்கிறது தான். ஸோ காலையில எந்திரிச்சதும் நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க பெர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்து பண்ண போற எல்லா விஷயங்களையும் நீங்க செய்ய மறந்தாலும் உங்க மூளைக்காரன் அதை பெர்ஃபெக்டா செய்யணுங்கிற ஒரு சிக்னலை உங்களுக்குள்ள அனுப்பிக்கிட்டே இருப்பான். இன்னமும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா இந்த ஹேபிட்டை இன்னைக்கே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததா உங்க வாழ்க்கையில சில பேசிக்கான டிசிப்ளின்ஸை நீங்க உருவாக்கணும்னா மல்டி டாஸ்கிங் பத்தி எல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நான் சொல்றது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான். இப்போ ஒரு நாளைக்கு 30ல இருந்து 60 செகண்ட்ஸ் நேரத்தை நீங்களே தேர்வு செய்யுங்க. அந்த நேரத்துல நீங்க எந்த காரியம் செய்யறதா இருந்தாலும் சரி, அதை மட்டும்தான் ஃபுல் ஃபோக்கஸ்டோட செய்யணுமே தவிர வேற எதையும் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது, துணி மடிக்கிறது, உங்க கைகளை நல்லா சோப்பு போட்டு கழுவுறதுன்னு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு டீப் பிரீத் எடுக்கிற வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்களா வேணாலும் இருக்கலாம். இந்த குட்டி குட்டி விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ்டா செய்யும் போது இந்த மூலக்காரன் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்க சிந்தனைகளை பல விஷயங்களுக்கு செதற விடாம ஒரு விஷயத்துல மட்டும் கவனத்தோட செயல்பட வைக்கும். அந்த ஒரு நிமிஷம் மிகப்பெரிய கட்டுப்பாட்டான அறிவாற்றலை பில்ட் பண்ணும். இந்த செல்ஃப் டிசிப்ளினோட முக்கியமான விஷயமே நம்ம மூளை உடனடியா செயல்படுறதுக்கு பதிலா எந்த விஷயத்த நம்ம செய்ய போறோங்கிறத பிக் பண்றதுல பழகணும்.
அப்பதான் ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ல கூட இந்த மூலக்காரன் எது நல்லதோ அந்த பர்டிகுலரான விஷயத்தை பத்தி மட்டும் யோசிப்பான். இது கிட்டத்தட்ட மைண்ட்ஃபுல்னஸ் டெக்னிக் மாதிரி தான். நீங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்களை கூட எந்த ஒரு கவன சிதறல்களும் இல்லாம கவனத்தோட செய்யறது. அடுத்து, உங்க வீடு கொஞ்சம் மெஸ்ஸியா இருந்ததுன்னா அதை உடனடியா கிளீன் பண்றது. நீங்க நினைச்சு பயப்படுற மாதிரி வீட்டையே புரட்டி போட்டு கிளீன் பண்றது இல்ல. எந்த பொருளை எங்க இருந்து எடுக்கிறோமோ அந்த பொருளை அங்கேயே வைக்கணும். இப்போ ஒரு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு பேனா எடுத்து என்னென்ன எழுதணுமோ அது எல்லாத்தையும் எழுதி முடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த பேனாவை நம்ம உட்காந்துருக்க இடத்துக்கு பக்கத்திலேயே வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போறது. இதுக்கு சோம்பேறித்தனம் கூட ஒரு காரணம் தான். இந்த விஷயத்த நம்ம வீட்டுக்குள்ள மட்டும்தான் ஃபாலோ பண்ணணுங்கிற எந்த அவசியமும் இல்ல. இப்போ ரோட்ல ஒரு ஓரமா நடந்து போயிட்டு இருக்கீங்க. அங்க ஒரு பெரிய கல்லோ இல்ல வாழைப்பழ தோலோ கிடக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே தாண்டி போவோமே தவிர அதை எடுத்து ஓரமா போட்டுட்டு போனோமேனு நமக்கு தோணாது. நம்ம கண்களுக்கு ஒரு விஷயம் நெருடலா தெரியும் போது அது அப்பவே நம்மால சரி செய்ய முடியுங்கிற பட்சத்துல அடுத்த செகண்டே அதை சரி செய்யணும். குழப்பமான சூழ்நிலைக்கு காரணமே ஒழுங்கற்ற தன்மை தான். நம்மளை சுத்தி இருக்க எல்லா விஷயங்களையும் நாம கொஞ்சம் கொஞ்சமா பெர்ஃபெக்ஷனோட வச்சுக்கிட்டாதான் நமக்குள்ள செல்ஃப் டிசிப்ளின் பில்ட் ஆகி நாமளும் பெர்ஃபெக்டான ஆளா இருப்போம். இருங்க இருங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கும் போது குறுக்க ஒரு கல் இருந்துச்சுன்னா அதை ஓரமா ஒதுக்கி விட்டு போவீங்களா இல்ல அப்படியே தாண்டி போவீங்களா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எத்தனை பேருக்கு இந்த செல்ஃப் டிசிப்ளின் இருக்குன்னு பார்க்கலாமே. அடுத்து, நம்ம எப்ப யாருக்கு எந்த பதில் சொல்றதா இருந்தாலும் அந்த பதிலை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு டீப் பிரீத் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க பதில் கோபமா இருந்தாலும் சரி, அதிகார தோரணையில இருந்தாலும் சரி, இல்ல அன்பா இருந்தாலும் சரி, நீங்க ஒருத்தர்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த கன்வே பண்ண போறீங்க அப்படின்னா இந்த டீப் பிரீத் எடுக்கும் போது இந்த மூலக்காரன் இருக்கான்ல, டக்குன்னு ஃப்ரெஷ் ஆயிடுவான். இந்த மூலக்காரனுடைய ஒரு போர்ஷன் தான் ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ். இதுதான் டிசிஷன் மேக்கிங்ல இருந்து நம்ம பிஹேவியர் வரைக்கும் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். நம்ம டீப் பிரீத் எடுக்கும் போது நான் சேஃபா இருக்கேன், நான் ரிலாக்ஸ்டா இருக்கேங்கிற சிக்னல் பாஸ் ஆகும். இது நமக்குள்ள இருக்க எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி இந்த சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதுல இருந்து என்ன பேசணுங்கிற வரைக்கும் சரியான டிசிஷனை எடுக்க வைக்கும். அடுத்ததா, டெய்லி காலையில எந்திரிச்சதும் ஒரு 60 செகண்ட்ஸ்க்கு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. இந்த 60 செகண்ட்ஸையும் உங்களோட ரிலாக்ஸேஷன் டைமா எடுத்துக்கணும். இன்னைக்கு எந்த வேலையை நீங்க செய்யணும்னு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை சக்சஸ்ஃபுல்லா என்னால செஞ்சு முடிக்க முடியுங்கிற மாதிரியான அஃபர்மேஷன்ஸை உங்களுக்குள்ள சொல்லிக்கணும். இன்னைக்கு நீங்க எக்ஸாம் எழுத போறீங்கன்னா இந்த எக்ஸாம்ல நான் கண்டிப்பா சென்டம் எடுப்பேன் அப்படிங்கிற பாசிட்டிவான வரிகளை சொல்லணும். இல்ல இன்னைக்கு ஒரு பிரசன்டேஷன் சப்மிட் பண்ண போறீங்கன்னா அந்த பிரசன்டேஷனை நான் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற பாசிட்டிவான வேர்ட்ஸை உங்களுக்குள்ள சொல்லிக்கணும். இப்படி நீங்க எந்த வேலை செய்ய போறதா இருந்தாலும் சரி, அதை உங்களால கண்டிப்பா செஞ்சு முடிக்க முடியுங்கிறத உங்க மூலக்காரன் நம்பணும்னா இந்த மாதிரியான பாசிட்டிவான வார்த்தைகளை முதல்ல நீங்க சொல்லணும். அதுவும் இந்த டெக்னிக் ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்யணும்னா இது எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னு சொல்லணும். அப்பதான் உங்களுக்குள்ளேயே ஒரு கான்பிடென்டான எமோஷன் பில்ட் ஆகும். அதுதான் பாசிட்டிவ் சிக்னல்ஸா உங்க மூளைக்கு போகும். இப்ப சொல்லுங்க, இந்த மூலக்காரன் காலையிலேயே பாசிட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சானா அந்த நாள் ஃபுல்லாவே நீங்க பாசிட்டிவ் வைப்ஸோட இருக்கலாம். அடுத்ததா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 60 செகண்ட்ஸ்க்கு இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்கிறத யோசிச்சு உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். இது ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரியான விஷயம் இல்ல. நிறைய சக்சஸ்ஃபுல் பர்சன் கிட்ட இருக்க முக்கியமான ஹேபிட்ஸ்ல இதுவும் ஒண்ணு. உங்களை நீங்களே சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பாராட்டிக்கும் போது நிறைய ஹாப்பியஸ்ட் ஹார்மோன் உங்க மூலக்காரங்குள்ள இருந்து ரிலீஸ் ஆகும். யோசிச்சு பாருங்க, நாம ஹாப்பியா இருக்கும் போது நம்மளை சுத்தி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸா இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல. சோ நீங்க பண்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. இந்த ஒரு குட்டி ஹேபிட் உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அடுத்ததா உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்க வருங்காலத்தை பத்தி விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, உங்க கெரியர்ல சக்சஸ் ஆகணுமா, இல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணுமா, உங்க உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கணுமா, உங்க ஃபேமிலியில நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை சால்வ் ஆகணுமா, இப்படி எந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, அது எல்லாமே சால்வ் ஆன மாதிரியும் பாசிட்டிவா நடந்து முடிஞ்ச மாதிரியும் விஷுவலைஸ் பண்ணணும். இதை பத்தி ரொம்ப நேரம்லாம் விஷுவலைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஜஸ்ட் ஒரு 30 to 60 seconds உங்க கண்களை மூடி நீங்க எப்படி இருக்கணுங்கிறத கற்பனை செஞ்சு பாருங்க. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட முக்கியமான கான்செப்டே இந்த விஷுவலைசேஷன் தான். ஏன்னா இந்த கற்பனை திறனுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. நாம என்னவா ஆகணும்னு கற்பனை செய்யறோமோ நிச்சயமா ஒரு நாள் அதுவாவே மாறுவோம். இந்த தாட்ஸ் எல்லாம் நம்ம மூலக்காரனோட ஒத்து போய் நாம இப்படிதான் நடந்துக்கணுங்கிற ஒரு புது டைமென்ஷனை உருவாக்கும். ரொம்ப ஈஸியா 3 செகண்ட்ஸ்ல விஷுவலைஸ் பண்றதுக்கு நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோட கடைசியில அந்த வீடியோ கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இயற்கையை ரசிக்கிறது. இது நமக்குள்ள இருக்க மன அழுத்தத்தை குறைக்குங்கிறத நிறைய சயின்டிஸ்டும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. பெருசா என்ன சுத்தி எந்த இயற்கை காட்சிகளும் இல்ல அப்படின்னு யோசிச்சீங்கன்னா prayer plant, parlour palm, peace lily, snake பிளான்ட்னு எக்கச்சக்கமான இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் வாங்கி உங்க பெட்ரூம்ல, ஹால்லன்னு நீங்க வச்சுக்கலாம். இது சுத்தமான ஆக்சிஜன் கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்ம ஸ்ட்ரெஸ் லெவலையும் கம்மி பண்ணும். அடுத்ததா தினமும் அன்பான 4 வார்த்தைகளை பேசுறது. இதுக்கு முன்னாடி நாம பார்த்த அஃபர்மேஷன் உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கிறது. ஆனா இது மத்தவங்க கிட்ட நீங்க பேசும்போது ஏதாவது 4 நல்ல வார்த்தைகளை பேசணும். அது அன்பான வார்த்தைகளா இருக்கலாம், இல்ல பாசிட்டிவான வார்த்தைகளா கூட இருக்கலாம். உங்க வார்த்தைகள் மத்தவங்க மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கணும். சோ எப்ப யார்கிட்ட நீங்க பேசினாலும் சரி, பாசிட்டிவான அன்பான வார்த்தைகளை முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. இது என்னைக்காவது ஒரு நாளோ இல்ல 10 நாளைக்கு ஒரு நாளோ பண்ணக்கூடிய ட்ரிக் இல்ல. டெய்லியுமே இதை நீங்க பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட யாராவது எமோஷனலான விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அப்போ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்க. இது உங்களை நீங்களே உற்சாகப்படுத்துறதுக்கு சமம். ஏன்னா அந்த அன்பான பாசிட்டிவான வார்த்தைகள் உங்களுக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க பேசுற எல்லாத்தையும் உங்க மூலக்காரனும் அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பான். அவன் எப்போதுமே பாசிட்டிவான வைப்ஸோடவே இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா உங்க லைஃப்ல தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். கடைசியா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க லைஃப்ல நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்க நன்றி உணர்வோட இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச கடவுளா இருக்கலாம், இல்லனா இந்த யூனிவர்ஸா கூட இருக்கலாம். நீங்க தண்ணி குடிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது, குளிக்கும் போதுன்னு எல்லா நேரங்கள்லயுமே உங்க மனசுக்குள்ள அந்த நன்றி உணர்ச்சி அப்படிங்கறது ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த வீடியோவை உங்க கண்ணில் பட வச்ச இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே thank you யூனிவர்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி நம்ம நிறைய வீடியோஸ்ல நிறையவே பேசியிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்லோட் பண்ணிருக்க வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறது நம்ம பிறப்பால உருவாகிறது கிடையாது. நாம வளர வளர நம்மளை எப்படி பில்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. நம்ம லைஃப்ல நாம இன்னைக்கு பண்ற சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நாளைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையே கொடுக்கும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்களெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 60 செகண்ட்ஸ்க்குள்ளேயே நீங்க பண்ணிடலாம். இந்த பழக்கங்கள் எல்லாம் உங்களை நீங்களே அடையாளப்படுத்துறதுக்கும் உங்க நடைமுறை வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும் தான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இதெல்லாம் நீங்க கன்சிஸ்டன்டா பண்ணும்போது உங்க மூளை உங்களை முழுமையா நம்ப ஆரம்பிக்கும். அது உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கான எமோஷனை பில்ட் பண்ணும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் தடையில்லாம செஞ்சு முடிக்கிற திறன். இன்னைக்கு சொன்ன விஷயங்களை எது எதெல்லாம் நீங்க ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.